திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி நான்காவது பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் எம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் முனைவர் ஆசு இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது பாடல். இசையோடு அவனை இசை பாடி மேன்மை அடைவது பற்றி மாணிக்கவாசகர் மகிழ்ந்து குறிப்பிடுவது. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால். வீணையும் உண்டு, யாழும் உண்டு, நரம்பு கருவிகளில் பல வகை உண்டு. விபுலானந்தருடைய யாழ் நூல் பார்க்கலாம். மகர யாழ், செங்கோட்டியாழ் என்பது போன்ற பல்வேறு யாழ் நூல்கள் உண்டு. ஒற்றை நரம்பிலும் இசைக்கிறார்கள், வளைந்த மகர யாழிலும் இசைக்கிறார்கள், பல்வேறு பண்களை இசைக்கிறார்கள். இன்னிசை வீணையர், இசையோடு சொன்னால்தான் இசைவாக இருக்கும். ஹார்மனி என்றால் ஒற்றுமை, ஹார்மோனியம் என்றால் ஒன்றுக்கொன்று இயைபாக இருப்பது, முரணாக இருப்பதை அபசுரம் என்கிறார்கள். இவ்வாறு ஒன்றுக்கொன்று இசைந்திருப்பது இசை, இறைவனையும் இசைய வைப்பது இசை. அதனால் இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இசையை மீட்டுகிறார்கள். இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். நான்கு வேதங்களிலே நமக்கு தெரியும், முதல் வேதம் இருக்கு, யஜூர், சாமம், அதர்வணம் என்றாலும். ரிக்வேதத்திலே நிறைய துதிப்பாடல்கள் தான் இருக்கின்றன. இறைவனை அவர்கள் ருத்ரனை, கதிரவனை, இவ்வாறு சூரிய தேவனை அவர்கள் வணங்குகிறார்கள். அந்த வணங்குகிற பாடல்கள் இருக்கின்றன. அதிலே அதனை வருணனை, இந்திரனை இவற்றைத்தான் வணங்குகிறார்கள். அது இருக்கு வேதம், வேத மந்திரங்களை ஒரு பக்கம் ஓதுகிற ஓதுகிறார்கள். இன்னொரு பக்கத்திலே இவற்றை சாத்திரங்கள் என்றும் அவற்றை தோத்திரங்கள் என்றும் சொல்லுவோம். சாஸ்திரம் என்பது சாத்திரம், தோத்திரம் என்பது துதிப்பாடல்கள். அவை நம்முடைய தமிழ் பாடல்கள். தேவாரம், திருவாசகம், திருப்பள்ளி எழுச்சி, திருப்புகழ் ஆகியன தோத்திர பாடல்களாக விளங்குகின்றன. ஒரு புறம் அவ்வாறு பாடுகிறார்கள். நாம் பார்க்கிற பொழுது இறைவனுடைய திருவீதி உலாவிலும் முன்னர் திரு திருமுறை ஓதிக்கொண்டு செல்வார்கள், இறைவனுக்கு பின்னாலே வேதங்களை ஓதிக்கொண்டு செல்வார்கள். இவ்வாறு இரண்டுக்கும் வாய்ப்பளித்திருக்கிறார்கள். இவற்றை சு இது இந்த தோத்திரம் மற்றும் சாத்திரங்களை பாடுகிறவர்கள் ஒரு பக்கம் இருக்க, துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், கையோடு கைகூப்பி மனம் நெகிழ்ந்து வணங்குகிறார்கள் அவர்கள் ஒரு பக்கம். தொழுகையர் அழுகையர், தொழுகிறார்கள், பிறகு அழுகிறார்கள், அவர்கள் துவழ்கிறார்கள். அதனாலே பக்தி வருகிற பொழுது, இறைவனோடு இரண்டர கலக்கிற பொழுது, ஆணவம் குறைகிற பொழுது, அடியாராக மாறுகிற பொழுது அவர்கள் இந்த மகிழ்ச்சிகளை ஏற்படுத்துகின்றார்கள். இதைத்தான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லுகிற பொழுது சொல்லுகிறோம் நாம். அங்கே இறைவன் மேலே காதல், ஒரு மனித காதலுக்கே எத்தனையோ பதற்றங்களும் உருகுவதும் பருகுவதுமாக இருக்கிற பொழுது இறைவன் மேல் ஏற்பட்டிருக்கிற காதல் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார். சொல்ல சொல்ல அதுதான் நாம் முன்னமே சொல்லியிருப்பது போல திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். அதை மொழிபெயர்த்த ஜியு போப்பும் எழுத எழுத மொழிபெயர்க்க மொழிபெயர்க்க பிறருக்கு கடிதம் எழுத எழுத கண்ணிலிருந்து நீர் வர வர அது அன்றைய அன்றைய மை தொட்டு எழுதுகிற மையிலே அந்த கண்ணீர் அந்த எழுத்துக்களை அழிக்கிறது. அதை பார்க்கிற பொழுது அந்த பாடலை மேலோட்டமாக உணர்ச்சியை ஏற்றுக்கொள்ளாமல் வெளி நின்று எழுத முடியாது. அதுதான் திருவாசகம். சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால். அது வணக்கங்களை சொல்லுகிற பொழுதே இங்கே வணக்கம் என்று நெஞ்சுக்கு நேரே இதயமார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவிப்பதுண்டு. சற்று மேலே நெற்றிக்கு நேராக வணக்கம் என்று மிகவும் வந்து வணங்குவதுண்டு. சிவபெருமானை பரிவார தேவதைகளை வணங்குகின்றோம். சிவபெருமான் வரக்கண்டால் அவர் உற்சவராக வந்தாலும் மூலவராக சென்று சேவிக்கும் போதும் உடனே அவரை நம்முடைய தலைமேலே கைகூப்பி வணங்குகின்றோம். அது சென்னியில் அஞ்சலி குப்பினர் ஒருபால். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு அருள். இதுதான் நான் ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்று நம்முடைய என்னையும் கூட நீ ஆட்கொண்டு அருள முடிகிறது என்பது இன்னல்களுக்கு ஆட்பட்டு பலவாறு மனந்திரிந்து கிடந்த என்னையும் நீ காப்பாற்றுவாய். எல்லு கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது அரிது அரிது மானிடராக பிறப்பது அரிது என்பார் ஔவையார். அந்த முன்னமே சொன்னது போல பிறவி ஏணியில் சற்று மேலே மானிடராக பிறந்து விட்டோம், புல்லாகி பூடாய் என்று தொடங்காமல் நாம் மேலே வந்து விட்டோம். அதற்கு பிறகும் அவனுடைய அவனை வணங்குவது அவனருளாலே அவன்தாள் வணங்கி, சில போது நம்மை அடியாரோடு கூட்டி, சில போது நமக்கு மெய்யறிவு காட்டி, சில போது நம்முடைய பேராசைகளை திசை மாற்றி மடைமாற்றம் செய்து தடுத்தாட்கொண்டு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அது சுந்தரரை அவ்வாறே தடுத்தாட்கொள்கிறார், மாணிக்க வாசகரை அவ்வாறே தடுத்தாட்கொள்கிறார், இவ்வாறெல்லாம் தடுத்து ஆட்கொண்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே இசை பாடியும் இன்னிசை வீணையார் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய புனைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் தோள்கையர் ஒருபால், எதுவும் செய்யாவிடினும் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் என்று அவனை வணங்கி மேன்மையுறுவோமாக. வணக்கம்.